ஹை ஃப்ரெண்ட்ஸ், dmk வை அட்டாக் பண்ணி thalapathy ரெண்டு பக்கத்துக்கு ஒரு அறிக்கையை ஷேர் பண்ணியிருக்காரு. இதுல மெயினா என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு நியாயமான உரிமைகள் வேண்டும். அதே மாதிரி ஓய்வூதிய திட்டத்தை மற்ற மாநிலங்கள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ தமிழகம் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியா இருக்குன்னு சொல்லிட்டு மார் தட்டினா மட்டும் போதாது, செயல்லையும் அதை திமுக காட்ட வேண்டும். இந்த விஷயத்துல உங்களோட புறமுதுக காட்டாதீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களால தான் அரசு மீதும் அரசியல்வாதிகள் மீதும் மக்களுக்கு நம்பிக்கை போகுது. ஸோ லட்சக்கணக்கான மக்களின் குடும்பங்களை மனதில் கொண்டு ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்களின் ஜாக்டோ ஜியோ போராட்டத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தோட சப்போர்ட் எப்பவும் இருக்கும். ஸோ கண் துடைப்புக்காக சும்மா பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இந்த பிரச்சனையை முடிக்காம அவங்களோட நியாயமான கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்பெல்லாம் dmk ஓப்பனா thalapathy அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பத்திலேருந்தே ஓரளவுக்கு டைரக்டா தான் அடிச்சிட்டு இருந்தாரு. பட் ஆனால் நிறைய பேர் வந்து ஏன் திமுகன்னு குறிப்பிட மாட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் thalapathy பார்த்துருப்பாரு போல. ஸோ இப்பெல்லாம் எல்லா அறிக்கையிலையும் திமுக திமுகன்னு மென்ஷன் பண்ணி அடிக்கிறாரு. ஆல்ரெடி பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு எதிராக நடந்த போராட்டத்திற்கும் thalapathy நேரா போயிட்டு சப்போர்ட் பண்ணாரு. இப்போ இந்த ஜாக்டோ ஜியோ போராட்டத்திற்கும் தமிழக வெற்றி கழகம் ஆதரவா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ thalapathyயோட இந்த சப்போர்ட்டுக்கு அப்புறம் இந்த ஒரு விஷயம் இன்னும் பெருசாகும். ஸோ இதுக்கு என்ன மாதிரியான ரிப்ளை எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.